வணக்கங்க. பட்டுக்குட்டி கருப்பர் அமுதமுகில் சமையல்லேருந்து இன்றைக்கி என்ன வீடியோனா, என்ன இது வந்து கம்பு மாவுங்க. கம்பு இருக்குது பார்த்தீங்களா, கேழ்வரகு மாதிரியே இது கம்பு, கம்போட மாவு. இதை வச்சு ஒரு கூழ் கம்பங்கூழ் செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு வந்து மண் சட்டியில் தான் வைக்க போகிறோம். நல்லா பெரிய மண் சட்டியாக இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு வாட்டி ஒரு பையன் கேட்டுச்சுன்னு சொல்லி கமெண்ட்டை கேட்டுச்சுன்னு சொல்லி கூழ் செஞ்சேன். அது நல்லாவே போணுச்சு, எல்லாருமே பார்த்துருந்தீங்க. அது வந்து கேழ்வரகு கூழ், இது கம்மங்கூழ். நம்ம வீட்டுக்கும் அக்கா, பக்கத்து வீட்டு அக்காவோட என்னோடய அக்காவோட பையன் தான் கென்னடி. எங்கள் ஊரில் வந்து தம்பி வந்து இந்த இயற்கை விவசாயம் போடுறதுல வந்து ரொம்ப ஆர்வமாக செய்வாப்பில். தம்பி தான் அந்த கம்பை வந்து வயலில் போட்டேன் சித்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் உங்கள் வீட்டில் காஞ்சப்ப நான் கேட்டப்ப சொன்னிச்சு. அப்புறம் மாவு அடித்தோடனே போய் வாங்கிட்டு வருவோன்னே முளை கட்டி 2 நாள் முத நாள் முளை கட்டி வச்சுருந்து மறுநாள் மறுவாட்டி காய வச்சு அப்புறமாக்கி அடிச்சிட்டு வந்துருந்தாங்க. அதில் நான் உங்களுக்கு கூழ் செய்கிறதுக்காண்டி போய் வாங்கிட்டு வந்து செஞ்சு காமிக்க போகிறேங்க. செஞ்சு காட்டுறதுக்காண்டி வாங்கிட்டு வந்தேன். ஆனால் நானும் இதே மாதிரி வாங்கிட்டு வந்து கடைகள் எல்லாம் இருக்குங்க. அந்த விதைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கடையில எல்லாம் இருக்கும். கம்பு கேட்டிங்கன்னா கேழ்வரகு மாதிரியே இது கொஞ்சம் வெள்ளை பச்சை ரசம் பச்சை மாதிரி ஒரு மாதிரி இருக்குது லேசாக. வாங்கிட்டு வந்து நம்மளும் அதே மாதிரி முளைக்கட்டி இந்த மாதிரி மாவடித்து காய்ச்சி சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானதுங்க அந்த கூழ். காலையில் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து டீ காஃபி கொடுக்குறத தவிர்த்து இதை கொடுக்க பழக்கி விட்டிங்கன்னா அவங்களுக்கு நல்ல உடம்புல தெம்பு வரும். பசங்க வந்து உப்பு மட்டும் தான் போட்டு இதை காய்ச்ச போகிறோம். அவங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கொடுத்தீங்கன்னா செமையாக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறமாக்கி அவங்க சாப்பிட சாப்பிட அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அப்புறம் உப்போட போட்டு உப்பு மட்டும் போட்டு கொடுக்கலாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு அந்த வெயில் காலத்தில் வந்து ரொம்ப நல்லதுங்க இந்த கூழ் கொடுக்குறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூழ் செய்கிறதுக்காண்டி கேஸை ஆன் பண்ணி அடுப்பு பற்ற வச்சு இது வச்சாச்சு. கேஸ் மண் சட்டி வச்சாச்சு. இப்போ 5 டம்ளர் தண்ணி இதில் விடுவோம். 4 டம்ளர் விட்டுருக்கேங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா 5 டம்ளர் வேணால் நீங்கள் நிறைய பேர் இருந்தால் விடலாம். நாங்கள் 2 பேர்னால கொஞ்சமாக 2 டம்ளர் குடிக்கலான்னு 4 டம்ளர் விட்டுருக்கேன். ஒரு டம்ளரை என்ன செய்ய போகிறோம்னா நம்ம மாவில் கரைச்சிக்குவோம்.
பாருங்கள், இப்போ ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன் இதை வந்து நம்ம இப்போ ஒரு டம்ளர் தண்ணியில் கரைச்சிக்கணுங்க. ஏன்னா அதிலே விட்டோம்னா நம்மளுக்கு கட்டி கட்டியாக திப்பி திப்பியாக கிடக்கும். இதை நல்லா இப்படி தண்ணியிலே விட்டு இப்படி கரைச்சிட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. கட்டிப்படாது. கட்டிப்படாமல் இப்படி கரண்டிலே இப்படி கலக்கிக்கங்க. கட்டிப்படாமல் இருக்கும். கூழும் நல்லாயிருக்கும் சாப்பிட. அதுக்காண்டி தான் நான் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூழெல்லாம் சாப்பிட்டுட்டு தாங்க 100 வயசு வரையும் வாழ்ந்துருக்காங்க. நம்ம தான் வெறும் விஷம் உள்ள காய்கறிகளே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பாட்டா அடிக்கிறது, உரம் போடுறது, அப்படியே பச்சை பச்சையாக இருந்தாவே போதும் நம்மளுக்குங்கிற மாதிரி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்போயெல்லாம் பார்த்தா அந்த மாதிரி கூழ் வகை தான் நிறைய சாப்பிட்ருக்காங்க. இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் எங்கே சாப்பிடுதுங்க? இப்போ எல்லாம் மேகி, அந்த மாதிரி நூடுல்ஸு இந்த மாதிரியே சாப்பிட நிற்கிதுங்க. இதையும் நம்ம கொடுத்து கொஞ்சம் பழக்கம் பண்ணோம்னா கொஞ்சம் குழந்தைங்களுக்கு நல்லது தானே. அதனால் சாப்பிட மாட்டாங்க. காலையில் குடிக்கிறதுக்கு மட்டும் பழக்கம் பண்ணிவிடுங்க. என் பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மருந்து வகையில் உள்ள அனைத்து துவையலும் சாப்பிடுவாங்க. தூதுவளை, பிரண்டை, சங்கலை எல்லாமே கொடுப்பேன். என் பிள்ளைங்க வந்து இன்றைக்கும் என் பையன் பெரிய பையன் வந்தானா தூதுவளை துவையை அரைச்சி தாமாம்பான், தோசை ஊற்றி தாமா, அப்படி தான் சாப்பிடுவான். சின்ன பையனுக்கும் பிடிக்கும், பெரிய 2 பேருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. 2 பிள்ளைங்களுக்கும் நான் குழந்தையிலேருந்தே பழக்கம் பண்ணி வச்சேன். அதனால தான் சாப்பிட்றாங்க. அது மாதிரி எதுவுமே நம்ம பழக்கிறதுல தான் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக அந்த கூழ் குடிக்க பழக்கி கொடுங்க. இப்போ இது கொதிக்கட்டும், நம்ம செய்வோம். இப்போ இந்த தண்ணியில் நம்ம தேவையான உப்பு போட்டுக்குவோம். உப்பு மட்டும் தான் போட்டு சேர்க்க போகிறோம். அதனால் தேவையான அளவு உப்பு போட்டு இது நல்லா கொதி வர விட்டு நம்ம கலந்து கட்டிப்படாமல் கலந்து வச்ச இதை வந்து சேர்த்துக்குவோம், காய்ச்சுவோம். இப்போ கூழ் காய்ச்ச தண்ணி நல்லா கொதிச்சிருக்குங்க. நம்ம இப்போ கரைச்சி வச்ச மாவை நல்லா கலக்கிட்டு ஸ்பூனில் கலக்கிட்டு காய்ச்சுவோம். ஆப்பையை வச்சு இப்படி காய்ச்ச ஆரம்பிக்க வேண்டியதான். நல்லா நைஸாக தான் இருக்குது மாவு, அதனால் சீக்கிரம் வந்துடும், கொல கொலப்பாகவும் இருக்கும். கொதி வரட்டும், காமிக்கிறேன். கூழ் வந்து இப்போ கொதித்து கொதித்து மேலே கிளம்புது. நான் வந்து ஆப்பையை கொடுத்து இப்படி கிண்ணங்காட்டிலும் கீழே அப்படியே அமுங்கிருது. நீங்கள் வந்து வச்சுட்டு அங்கிட்டு இங்கிட்டு போயிடாதீங்க, பொங்கி எல்லாம் ஊற்றி போயிடும். அதனால் நம்ம இப்படி ஆப்பையில் பொங்கையில் கிண்டி விட்டியன்னா சரியாயிரும். பாருங்கள், இப்போ எலும்பி மேலே வரும் பாருங்க, பொங்கி பொங்கி மேலேயே வரும் கூழ்.
நம்ம தான் ஆப்பையை கொடுத்து, ஆப்பையோ கரண்டியோ எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை கொடுத்து இங்கே பாருங்கள் எவ்வளோ உயரம் வந்துட்டுன்னு அப்படியே ஊற்றிடும், வெளியே வந்து ஊற்றிடும். கேஸை வேறு வீணாக போயிடும், அப்புறம் அடுப்பு கழுவுற மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் வர வர அப்படி ஆற்றி விட்டிங்கன்னா அது உள்ளறியே போய் அடங்கிடும். சரிங்களா? சட்டிக்குள்ளேயே போயிடும். இந்த மாதிரி பொங்க பொங்க நல்லா நைஸாக அடித்த மாவு தான் இது. வந்து நைட்டே கரைச்சி வச்சு வைக்கலையா, நான் கேப்பக்கூழ் அப்படி தான் வச்சேன். ஆனால் இது வந்து முளையை கட்டி நல்லா ஊறி நம்ம காய வச்சு அரைச்ச மாவு, அதனால் அது தேவையில்லை. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சின்ன சட்டியில் மாற்றி உங்களுக்கு கூழை காமிக்கிறேன். காய்ச்சின கம்மங்கூழை சின்ன இதுக்கு மாற்றிட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. இதுக்கு நம்ம தொட்டுக்கிறதுக்கு என்ன வைக்க போகிறோம்னா வடுமங்காய், கருவேப்பிலை ஊறுகாய், இது ரெண்டும் தாங்க செமையாக இருக்கும். டம்ளரில் ஊற்றி இதோட சாப்பிட்டிங்கன்னா செமையாக அவ்வளவு சாப்பிட்லாங்க. நீங்கள் வந்து காலையில் வயலுக்கு போகிறவங்க, கிராமமாக இருந்தால் வயலுக்கு போகிறவங்க, டவுனாக இருந்தால் வேலைக்கு போகிறவங்க, இவங்கெல்லாம் காலையில் வந்து இந்த கூழை ரெடி பண்ணி 2 டம்ளர் சாப்பிட்டு போனாங்கன்னா மத்தியானம் லஞ்சு வரையும் அப்படியே தாக்கு பிடிக்குங்க. பசிக்கவே பசிக்காது. அவ்வளோ ஹெல்த்துங்க அது, ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்களும் இந்த மாதிரி வாங்கி பயிரை முளை கட்டி அரைச்சி இந்த மாதிரி காய்ச்சி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.